ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, சோழன் ரியல் எஸ்டேட்டுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சேர்ந்தபுரம்ங்கிற பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் தார் ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ பாதைக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் தரிசு நிலமாக தான் அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு விவசாயம் பண்ண கிடையாது. இந்த இடத்தோட மண் பார்த்திங்கன்னா செம்மண் பூமி தான். இந்த இடத்துக்கு ஓனர் கேட்குற அமௌண்ட் பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு ஆறு லட்ச ரூபா கேட்குறாங்க. வாங்க டேரெக்டாக ஓனர்ட்ட உட்காந்து சிட்டிங் பேசிக்கலாம். மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நம்ம போடுகிற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். அதே போல் உங்கள் பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இடங்களை எல்லாம் ப்ரிஃபர் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். தங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி நண்பர்களே.